எந்தன் மனதில் உள்நுழைந்து என்னை இயக்கும் பரம்பொருளே, செந்தமிழ்ச் சொல்லின் சுவையாக சேர்ந்தே மணக்கும் செவ்வேலே, அந்தம் ஆதி நீ எனக்கு அரிய திருவே உனையன்றி சொந்தம் இல்லை இப்புவியில் சொக்கநாதர் சுடரோனே. பிள்ளை பருவம் முதலாக பிள்ளை போல உனைச் சுற்றி கள்ள கபடம் இல்லாது கந்தா உம்மை தினம் தொடர்ந்தேன். அல்ல அல்ல குறையாது அருளும் எந்தன் அருட்கடலே, பள்ளமுள்ள வாழ்வினிலே பயணம் தொடரும் பயமில்லையே. இடர்கள் நூறு வந்தாலும் இயன்ற வரையில் உனைத்தானே தொடர்ந்து தொழுவேன் மறவாது தொடர்ந்து வருவேன் நிழல் போலே. சுடராய் நினைவில் சேர்ந்தவனே, சொல்லின் சுவையாய் கலந்தவனே, தடங்கள் நாளும் நான் பதிக்க தக்க துணையாய் நிற்பவனே. நெற்றிக்கண்ணில் உதித்தவனே, நெஞ்சம் எங்கும் நிறைந்தவனே, பற்றிக் கொண்டேன் உன் பாதம் பார்வையாக நீ நிற்பாய். சுற்றும் புவியை சுற்றியவன் சுவைக்கும் கனிபோல் கந்தனிவன், முற்றும் துறப்பேன் உனக்காக முருகா முருகா காப்பாயே. என்ன இருக்கு இவ்வாழ்வினில் ஏதுமில்லை சொன்னாலே, துன்பம் நிறைந்த வாழ்க்கையிலே தோணி போல கடப்பதற்கு உன்னின் அருளே போதுமிங்கு உற்ற துடுப்பு செவ்வேலே. இன்பம் எல்லாம் உமைப்பாட இருப்பாய் கிடக்கும் புவி மீதில். கந்தா கருணை கடலே நீ, காக்கும் தூய குருவே நீ, சொந்தமெல்லாம் நீ தானே, சுவாசம் எங்கும் நீதானே, வந்த வாழ்வில் வழித்துணையே வாழ்வினில் அடைவேன் பரம்பொருளே, பந்தம் பற்று அறுப்பாயே பற்றி கொண்டேன் நின் பாதம். பந்தம் பற்று அறுப்பாயே பற்றி கொண்டேன் நின் பாதம்.